Welcome to Kiddiewink Times. உயிர்மெய் எழுத்துக்கள் கீ ஞீ சீ ஞீ. கீ கீரை கீரை. நீ நீத்தல் நீத்தல் துன்பம். சீ சீரகம் சீரகம். ஞீ ஞீவனெழுச்சி வாழ்வின் மகிழ்ச்சி. டி டீசல் டீசல். நீ தண்ணீர் தண்ணீர். தி தீபம் தீபம். நீ நீதி நீதி. பீ பீர்க்கங்காய் பீர்க்கங்காய். மீ மீன் மீன். ஈ நுரையீரல் நுரையீரல். ரி பரீட்சை பரீட்சை. லீ கல்லீரல் கல்லீரல். வீ வீடு வீடு. லீ தோழி தோழி. ளீ பளிர் பளிர். ரீ புற்றீசல் புற்றீசல். நீ தேநீர் தேநீர். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.